வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை இந்த காணொலியில் பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு செய்தி என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா மீது எழும்பி இருக்கக்கூடிய கடும் விமர்சனம். அது என்ன விமர்சனம் என்றால், சில வலையொலியை சார்ந்தவர்கள் இப்பொழுது அர்ஜுனா அவர்களை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் அல்லது சிங்கள அரசியல்வாதிகள், சிங்களத்தை சார்ந்தவர்கள் வைத்தியர் அர்ஜுனா மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் கோபத்தில் இல்லை, அந்த வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் கோபத்தில் தான் இருக்கிறார்கள். இனி வைத்தியர் அர்ஜுனா அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்பது கேள்வி கணையாக இருக்கிறது என்ற ஒரு பிரச்சாரம் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது? இதை குறித்து நாம் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கின்றது. எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகளில் உங்களுக்கு ஏதாவது கருத்து முரண்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அதில் நாங்கள் அறியாத செய்திகள் இருந்தால் அவைகளை நாங்கள் அறிந்து கொண்டு அது அடுத்த நகர்வுகளை நோக்கி நாங்கள் செல்வதற்கு அது களம் அமைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே எங்களை நீங்கள் ஆதரிப்பது போல உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஜெனீவாவிற்கு செல்வதற்கான களத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்பட்டது. வைத்தியர் அர்ஜுனா ஜெனீவாவிற்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் அவருக்கு கடுமையான எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை இந்த அரசு சார்ந்தவர்கள் எடுக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியும் பரவத் தொடங்கின. எனவே வைத்தியர் அர்ஜுனா ஜெனீவாவிற்கு சென்றால் தமிழர் விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை பேசுவார் என்பது போல நாடாளுமன்றத்தில் தனக்கு பேசுவதற்கான களங்களை இந்த அரசு ஒதுக்கித் தரவில்லை என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளையும் அவர் எடுத்து வைப்பார் என்கின்ற ஒரு கருத்தும் பரவலாக பேசப்பட்டது உண்டு. உடனடியாக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு களத்தை ஒரு சிலர் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் என்ன எடுத்து வைக்கின்றார்கள்? வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் அவர் மீது. காரணம், நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள், அந்த கருத்துகள் அது எப்படி சொல்வதென்றால் வார்த்தைகள் ஒரு முரண்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது, அது தடித்த வார்த்தைகளாக இருக்கிறது. சிங்களர்களை மிக இலகுவாக அவர் கணக்கிட்டு கொண்டு தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறார். எனவே வைத்தியர் அர்ஜுனா மீது கடும் சினத்தில் இருக்கிறார்கள் சிங்களர்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள். அதுபோல சிங்கள தலைவர்களும் நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை பேச விடாமல் தடுத்தவர்கள் இருக்கிறார்கள். பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு கேட்டு போராடி ஒரு களத்திற்கு மேல் பேசுவதற்கு வழியில்லை என்கின்ற நிலை வந்த பின்பு வைத்தியர் அர்ஜுனா திரும்பியும் தன்னுடைய போராட்டத்தை நடத்தி பேசினார். எனவே ஒட்டுமொத்தமாக சிங்கள தலைவர்களும் வைத்தியர் அர்ஜுனா மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதாக அந்த ஒரு சில ஊடகவியலாளர்கள் இந்த கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு சிங்கள ஊடகத்திற்கு அவர் கருத்துக்களை பதிவிடுகின்றார். அப்படி கருத்துக்களை பதிவிட்ட பொழுது அந்த ஊடகம் அந்த செய்தியை வெளியிடுகிறது. அந்த அவர்கள் கொடுத்த பேட்டியை வெளியிடுகிறது. பேட்டியை வெளியிட்ட பொழுது சிங்கள மக்கள் பெருவாரியானவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். உங்களை போன்ற அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும், எங்கள் சிங்களர்களுக்கும் அப்படி அரசியல்வாதிகள் கிடைத்து விட்டால் இந்த இரு இனம் என்கின்ற பாகுபாடு இல்லாத ஒரு பயணம் வரையறுக்கப்படும், ஒரு ஒற்றுமையான ஒரு களம் இருக்கும், எல்லாருக்குமே சம உரிமை என்கின்ற ஒரு தத்துவம் நிலைப்படுத்தப்படும். உங்களுடைய வேதனை, உங்களுடைய தமிழ் சார்ந்த மக்கள் படுகின்ற துன்பங்கள், இவைகளை குறித்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் எவ்வளவு உண்மையானது என்பதை நாங்கள் புரிந்திருக்கிறோம் என்று அவர்கள் பெருவாரியானவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். உடனடியாக ஒரு செய்தி எடுத்து வைக்கப்பட்டது. பார்த்தீர்களா, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ராஜபக்சேவும் மஹிந்த ராஜபக்சேவுக்கும் கோத்தபய ராஜபக்சேவுக்கும் ஆதரவான கருத்துக்களை சிங்கள ஊடகத்திற்கு பறைசாற்றி இருக்கிறார் என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டது. அதற்கு வைத்தியர் அர்ஜுனா தெளிவான ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருந்தார். அதன் பின்பு அந்த கருத்து ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளப்பட்டது. எப்படி தமிழ் மக்களிடம் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றதோ அதுபோல சிங்கள மக்களிடம் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. பரவலாக நமக்கு இங்கே தெரிந்திருக்கக்கூடிய செய்தியும் அதுவாகத்தான் இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களிடம் பெற்ற அதே வரவேற்பை சிங்கள தலைவர் மக்களிடம் பெற்றுவிடுவார் என்கின்ற ஒரு அச்சம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக வைத்தியர் மீது ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். அதுபோல வடக்கு கிழக்கு பகுதியில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது என்ற ஒரு தோற்றத்தை எடுத்து வைக்கிறார்கள். வடக்கு கிழக்கு பகுதியில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு மனிதராக இருப்பது வைத்தியர் அர்ஜுனா மட்டும்தான். மற்றவர்கள் பேசினார்கள் என்பது ஒருபுறம் சொல்லப்படுகின்ற அதே வேளையில் மறைமுகமாக கைகோர்த்து கொண்டு அவர்கள் பயணிக்கக்கூடிய பல கதைகளை அறிந்திருக்கின்றோம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் தொடர்ச்சியாக மக்களுக்கான கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார். இது மக்கள் அனைவருமே அறிந்த ஒன்று.
எனவே தங்களுக்கு ஏதாவது ஒரு முரண்பாடு ஏற்படுகின்ற பொழுது, தங்களுக்கு ஒரு சிக்கல்கள் ஏற்படுகின்ற பொழுது, அந்த சிக்கலிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான களத்தை எடுப்பதற்கு மக்கள் வேகம் கட்டுகின்ற பொழுது தங்களுக்கு ஆதரவாக யாரை அழைக்கலாம் என்கின்ற பொழுது அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவைத்தான் தேடுகின்றார்கள். தற்பொழுது கூட மன்னாரில் சிந்துஜா என்கின்ற அந்த சகோதரி மரணத்தை மையப்படுத்திய செய்திகள் வந்த பொழுது கூட அதனை மையப்படுத்திய கருத்துக்களோடு கொதித்தெழுந்ததில் வைத்தியர் அர்ஜுனா முதன்மையாக இருந்தார். பல விடயங்களில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் மக்கள் சார்ந்த களத்தை நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாதவர்கள் அல்லது உள்வாங்க முடியாதவர்கள் அல்லது அரசியலிலே தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தங்களை சார்ந்தவர்களை தூண்டிவிட்டு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கட்டி அமைப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் இப்பொழுது இந்த வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகின்றது. எங்கே ஜெனீவாவிற்கு வைத்தியர் அர்ஜுனா சென்று விட்டால், ஜெனீவாவில் வைத்தியர் அர்ஜுனா தமிழர் சார்ந்த விடயங்களை பேசி ஒரு பரபரப்பான களத்தை ஜெனீவாவில் உருவாக்கிவிட்டால், இதுவரை நாங்கள் அரசியல்வாதிகள் என்ற அடையாளத்தில் வெள்ளைச்சட்டை போட்டுக்கொண்டு பயணித்துக் கொண்டிருந்த நமக்கெல்லாம் முக்காடு போடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும் என்கின்ற பயம் ஒவ்வொரு அரசியல்வாதிகள் மத்தியிலும் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்க விரைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. எப்பொழுதுமே அந்த மன எண்ணத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் தவறான கருத்துக்களை பதிவிடுவதற்கு முனைப்பு காட்டுவது என்பது வாடிக்கை. அதைத்தான் இப்பொழுது அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கக்கூடிய விடயம் அவர்களை பொறுத்தமட்டில் ஒரு வெற்றி கிட்டும் என்பது அவர்களுடைய களமாக இருக்கலாம். ஆனால் இங்கு நாம் ஒன்றை யோசிக்க வேண்டியதிருக்கின்றது. யார் ஒருவர் கடுமையாக விமர்சிக்கப்படுகின்றாரோ, யாருடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாமல் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு நிமிடமும் அதை நினைத்து தூக்கத்தை தொலைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை மக்கள் அங்கீகரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த அரசியல் சார்ந்தவர்களும் அல்லது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்று தாங்கள் சார்ந்த வலையொலி தோழர்களை ஊக்குவித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களும் அவர்களை அறியாமலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு பெரிய விளம்பரத்தை தேடி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் இவர்கள் எரிகின்ற கல்லில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய புகழ் சிதைக்கப்படுவதில்லை. இவர்கள் மீது கல்லெறிகின்ற பட்சத்தில் கூட வைத்தியர் அர்ஜுனா ஒன்றைத்தான் நினைப்பார், அவர்களுடைய கைகள் வலிக்குமே, அதற்காக நாம் எப்படி நாடாளுமன்றத்தில் பேசுவது என்றுதான் நினைப்பார். எனவே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக கிளம்பி இருக்கக்கூடிய பூதங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.